வணக்கம் நண்பர்களே. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இது வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பிறகு திபெத் சைடிலிருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு வழியாக இந்தியாவின் வடக்கு மாநிலங்களிலும் பாகிஸ்தானிலும் பாய்வது தான் சிந்து நதி. அந்த நதியில் வந்து கிட்டத்தட்ட 6 கிளை நதிகள் இருக்குது. அது எதுன்னா ஜீலம், செனாப், ரவி, பியாஸ் அண்ட் சட்லஜ். இந்த நதிகள் சிந்து நதி. இது ஆறும் சேர்ந்தது தான் சிந்து நதியினுடைய ஒரு அதனுடைய ட்ரிபியூட்ரின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் சேர்ந்து சிந்து நதி. இதில் சுதந்திரம் அடைஞ்ச நேரத்திலிருந்து ஏற்கனவே அந்த காஷ்மீர் பிரச்சனையால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் சண்டை நடந்ததுனால இந்த சிந்து நதி நீர் பங்கீடுலையும் நமது பக்கம் பிரச்சனை இருந்தது. நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருந்தது. பல பாகிஸ்தான் கோரிக்கைகளை இந்தியா ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவங்க அதிகபட்சமாக இப்போ வந்து கிட்டத்தட்ட 70லேருந்து 80% தண்ணி அவங்களுக்கும், மீதி தான் நமக்கு. அதையே நம்ம முழுமையாக பயன்படுத்த முடியாத மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு டேம் கட்டணும், அந்த மாதிரி செய்யும்போது அவங்க மறுப்பு தெரிவிக்கிறது, இப்படி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு மேலே உலக வங்கியும் தலையிட்டு 50களில் 1960 செப்டம்பர் 19 நினைக்கிறேன். அப்போது வந்து உலக வங்கியின் உதவியால் அவர்களுடைய மத்தியஸ்த மாதிரி வச்சுக்கணுமே, இந்தியா வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. அதன்படி பாகிஸ்தானுக்கு அதிகபட்ச தண்ணீர் கிடைக்கிறது. நாம் ஒரு ஜனநாயக நாடு, உலக சட்டங்களை மதிப்பவர்கள் என்பதனால் பாகிஸ்தான் நம் நாட்டிற்கு எதிராக பயங்கரவாதத்தை பரப்பிவிட்டு நமது மக்களையும் இராணுவத்தையும் ரத்தம் சிந்த வைத்தும் இவ்வளவு காலம் இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது என்பதை செய்யாமல் நம் நாடு பொறுமையாக இருந்ததே ஆச்சரியமான விஷயம். அதுவும் மோடி அரசாங்கம் வந்து 2014 வந்த பிறகும் புல்வாமா தாக்குதல் அந்த மாதிரி ரொம்ப கொடூரமான தாக்குதல் நடந்துச்சு. அப்போவுமே இதை நிறுத்தலைங்கிறதும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இப்போது அதை செய்தது தாமதப்பட்ட செயல் என்பது நம் கருத்து. அதை செய்தவுடன் பாகிஸ்தானிலிருந்து சொன்னது வந்து இது வந்து ஒரு சண்டை நடவடிக்கையாக எடுக்கிறோம், போர், அதாவது போருக்கு உண்டான செயலாக எடுக்கிறோம்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. பார்க்க வேண்டியது. ஏன்னா இப்படி வாழ்நாளெல்லாம் நம்ம வந்து பயங்கரவாதிகள் அங்கேருந்து வர்றதை பாகிஸ்தான் பலமாக இருக்க இருக்க நமக்கு ஆபத்து என்பது. ஏன்னா அவர்கள் இந்தியாவை பொறுத்தளவுக்கு காஷ்மீர் விஷயத்தில் அவர்கள் நமக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்கு வழியே இல்லை என்பது நம் கருத்து. பாகிஸ்தான் ஒடுக்கப்பட வேண்டும். இந்த நதிநீர் பிரச்சனையில் ஒப்பந்தத்தை நிறுத்தியதால் அவர்கள் உலக கோர்ட்டு எங்கேனாலும் போகட்டும், அது நம்ம அதை எதிர்த்து போடலாம். ஏன்னா எங்கள் நாட்டில் வந்து மக்களை ரத்தம் சிந்த வைக்கும் ஒரு நாட்டிற்கு நாங்கள் ஒப்பந்தம் போட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று நாம் நிற்கலாம். உலக அளவில் வலுத்தவர்கள் கைதான் உலக சட்டத்திலும் ஓங்கி நிற்கிறது. நாம் அராஜகமாக எதையும் செய்யவில்லை. ஆனால் பாகிஸ்தான் செய்வது அத்தனையும் அட்டூழியம். அப்படி இருப்பதனால் அவங்க உலக வங்கி எங்கே வேணாலும் போகட்டும், உலக கோர்ட்டுக்கும் போகட்டும். நம்ம வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கெங்கு அணை கட்டினால் நதி நீரை திருப்பி நம் நாட்டு பகுதிக்கு விட முடியுமோ அதை போர்க்கால அடிப்படையில் அதையும் நாம் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த இனி திருப்பி ஒரு ஒப்பந்தம்னு வர்ற நேரத்துக்குள்ளே நமக்கு வந்து நம்ம ரைட்ஸை வந்து நம்மளுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு அணை கட்டுவது, நீர்த்தேக்கம் செய்வது எல்லா விஷயங்களையும் நம் அரசு எப்படி இந்தியா திபெத் பார்டர், அது இப்போ சைனா கபலீகரம் பண்ணி இந்தியா சைனா எல்லைன்னு இருக்குதோ அந்த பகுதியில் பாதை வசதிகள் செய்வதில் நம்ம அரசு இப்போ போர்க்கால அடிப்படையில் செய்து கொண்டார். அதேபோல் இந்த சிந்து நதி உள்ள பகுதியில் இந்த 6 நதிகள் உபநதிகள் அந்த பகுதிகளில் எங்கெங்கு அணை கட்டி நம் நாட்டு பக்கம் தண்ணீர் திருப்பி விட முடியுமோ மொத்த தண்ணியை நம்ம நிறுத்த முடியாது. ஏன்னா அது நமக்கு தேவை போக ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க போகத்தான் செய்யும். ஆனால் இப்போ இருக்கிற நிலமை வந்து 80% வரைக்கும் அவங்களுக்கு தண்ணி, மீதி கொஞ்சம் தான் நமக்கு கிடைக்கும். அப்படி விட வேண்டிய அவசியம் இல்லை என்பது நம் கருத்து. இப்போது நிறுத்தி வைத்த காலத்தில் அந்த நீரை சரியான முறையில் நம் நாட்டில் பயன்படுத்துவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் அரசு செய்ய வேண்டும். இது இந்த நீர் ஒப்பந்தத்தை, நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்ததன் மூலம் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம், விவசாய பொருளாதாரத்தை அதனுடைய அடிநாதத்தில் கை வைத்ததாக அமைகிறது. இது தேவையான ஒன்றே. இது மட்டும் போதாது. நம் இராணுவ பலத்தின் மூலம் ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல், அதாவது நிரந்தரமாக ஒரு முடிவு கொண்டு வருவதற்கு நம் நாடு இப்போது முனைப்புடன் செயல்பட வேண்டும். திருமாவளவன் போன்ற அரசியல்வாதிகள் நம் நாட்டு அரசியலில் விரோதிகளாகவே செயல்படுகின்றனர். அவர்கள் வாதங்களை நாம் புறந்தள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.